ஆடு ஆடு. எவ்வளோ?
இல்லைங்க, அப்படியே.
சரி.
எவ்வளோ?
வெயிட் தானே, வெயிட் தானே.
ஆய்வுக்கு சென்ற மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசும்போது பாதுகாவலர் குறுக்கே பேசியதால் ஆத்திரமடைந்த அமைச்சர் அடிக்க கை ஓங்கியுள்ளார். இந்நிகழ்வானது சர்ச்சையாக மாறியிருப்பது மட்டுமல்லாமல் இது தொடர்புடைய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி அமைச்சர் கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வருகிறார். இவர்களுடைய ஆணவத்தை விரைவில் மக்கள் அடக்கிவிடுவார்கள் என்றும் பாதுகாவலருக்கு கூட திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இல்லையே என்றும் இணையவாசிகளும் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள கால்வாய் கிராமத்தில் சமுதாய நலக்கூடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றதில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டியுள்ளார். அதன் பின்னர் வழியில் இருந்த கால்நடை மருத்துவமனைக்குள் நுழைந்த அமைச்சர் ஆய்வு மேற்கொண்ட போது கோப்புகளை வாங்கி பார்க்குமாறு பாதுகாவலர் கூறியதும் அவரை அடிக்க கை ஓங்கிய அமைச்சர் பின் மீடியாக்கள் வீடியோ எடுப்பதை கண்டதும் உஷாராகியுள்ளார். திமுக ஆட்சியமைத்த பிறகு திமுக அமைச்சர்கள் பொதுமக்களை மதிப்பதில்லை, தொண்டர்களை மதிப்பதில்லை. பொது வெளியென்று கூட பார்க்காமல் மக்களை ஒருமையில் திட்டுவதும் அடிக்க கை ஓங்குவதும் வாடிக்கையாகவே திமுக அமைச்சர்கள் செய்து வருகின்றனர் என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுந்த வண்ணமே உள்ளது. மக்கள் ஓட்டு போட்டதால் தான் வெற்றி பெற்று அமைச்சராக உள்ளனர் என்ற பெரிய உண்மையை மறந்து திமுக அமைச்சர்கள் ஆணவத்தில் சுற்றுகின்றனர் என்றும் திமுக கட்சியை பொறுத்தவரை அனைவரும் சமம் என்று திமுக தலைவரும் அமைச்சர்களும் கூறுகின்றனர். ஆனால் அதற்கு எதிர்மாறாகவே அவர்களின் செயல்பாடுகள் உள்ளது. மக்கள் நிச்சயமாக அடுத்த தேர்தலில் திமுகவினருக்கு பாடம் புகட்டுவார்கள் என்றும் எதிர்க்கட்சியினர் கூறி வருவதும் கவனிக்கத்தக்கது.